ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இந்த இரண்டு வருடங்களினுடைய கேலண்டருமே ஒண்ணுன்னு நீங்க நம்புவீங்களா? நம்பிதாங்க ஆகணும். என்ன சொல்றீங்க? ஒரே குழப்பமா இருக்குல்ல? என்னன்னு தெளிவா வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டுல ஜனவரி மாதம் முதலாம் தேதி ஒரு புதன்கிழமை அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. அதே மாதிரிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்திலையும் வந்த முதலாம் தேதி ஒரு புதன்கிழமை அன்னைக்கு தான் ஆரம்பமானது. இப்படி ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்குமே கேலண்டர் மொத்தமா ஒரே மாதிரி ஒரே திகதி ஒரே நாள்ல தான் வந்திருக்கு. இதை தாண்டி இன்னும் ஒரு சில விடயங்களுமே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கும் இடையில கனெக்ட் ஆகுதுன்னா பாத்துக்கோங்களேன். முதலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற இரண்டாம் உலக மகா யுத்தம், ஆபரேஷன் பார்பரோசா, பேர்ல் துறைமுகத்தில் இடம்பெற்ற தாக்குதல். இதே மாதிரிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலையும் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஈரான் இஸ்ரேல் தாக்குதல், இந்தியா பாகிஸ்தான், அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கலிபோர்னியால ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டு தீ விபத்து மற்றும் மியன்மார் தாய்லாந்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பூமி அதிர்வு. இதை தாண்டி இறுதியா ஒரு விடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்துல இடம்பெற்ற ஏர் இந்தியா ஃபிளைட் கிராஷ். இப்படி பல விஷயங்கள் அதே நாள் அதே திகதி அதே சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கும் இடையில கனெக்ட் ஆகுது. என்னதான் இதை ஒரு சிலர் கோ இன்சிடென்ட் அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிச்சாலுமே கூட காலம் சுழல ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கறதான் அர்த்தம். எஸ், வரலாறு தன்னோட போக்கில மீண்டும் நிகழ ஆரம்பிச்சாச்சு அப்படிங்கறதான் உண்மை. ஸோ இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய கனெக்ஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.